சனாதன இந்து தர்மம் உலகமெல்லாம் தழைக்க வேண்டும். மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்கின்ற கொள்கையோடு இந்த திருப்பணிகளை செய்கின்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில மதங்கள் வந்து தீவிரவாதத்தை மையமாக வைத்தே உருவாக்கப்பட்டவை, வளர்க்கப்படுபவை. அவங்களுக்கெல்லாம் கொல்லுவதற்கு ஆள் கிடைக்கிற வரைக்கும் தான் அவங்க வந்து உயிரோடு இருக்க முடியும். கொல்லுவதற்கு ஆள் சேர்ப்பது தான் அவங்களுடைய எக்ஸ்பான்ஷன். ஆனா சனாதன இந்து தர்மம் அப்படி இல்லை. சொல்லுவதற்கு ஆள் வேணும், அவ்வளவுதான். சொல்லுதல் மூலமாக வளர்க்கப்படுகின்ற சம்பிரதாயம் சனாதன இந்து தர்மம். வாழ்ந்து சொல்லுதல், கொல்லுதற்கு ஆள் சேர்த்து வளர்க்கும் மதங்கள் வேறு, சொல்லுதற்கு ஆள் சேர்த்து அதன் மூலமாக வளருகின்ற மதம் சனாதன இந்து தர்மம். அதனால நமக்கு கொல்லுதற்கு ஆள் தேவையில்லை, சொல்லுதற்கு ஆள் தேவை. அதை தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு தேவையான நபர்களைத்தான் உலகம் முழுவதும் கண்டறிந்து பயிற்சி அளித்து பயிற்றுவித்து அனுப்புகின்றோம்.